போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மருவு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காண நீராக இருமையாமதி மாய்ந்து அறிஞராம் கந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்தெழுங்கும் ஒரு சிவாதித்தந்தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஓம் பிரகாசராதியோர் ராமானந்த மடாலயம் சிவராமசாமி அடிகள் ஆகியோர் தமிழ்நெறி வழிபாட்டு தந்தை கைலை குருமணி நூற்றாண்டு விழா நாயகர் ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. அகமும் புறமும் அருள்நலம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ.
ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடு சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எழுந்தருளைச் செய்து ஓங்கார உணர்வோடு மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண் தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 7ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேய்பிறை மாலை 5 மணி வரை, பூரம் விண்மீன் காலை 9 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 957வது திருக்குறள். குடிப்பிறந்தார்கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுப்போல் உயர்ந்து. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. அங்கோள் வளைமங்கை காண அனலேந்தி குங்கார் நறுங்கொன்றை சூடி குழகாக வெங்காடிடமாக வெந்தீ விளையாடும் நங்கோன் நமையாழ்வான் நல்லம் நகரானே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் 7ஆம் திருமுறை. மாதர் மயிற்பிழியும் வெண்ணிறை உந்தி தாதாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் போதாந்தன பொய்கைகள் சூடும் துறையூர் நாதா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன, ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல், ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள், ஏழு கொலாம் இசையாக்கினதாமே. ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. மானையேந்திய கையினர் மையரு ஞானச் சோதியர் ஆதியர் நாமம்தான் ஆன அஞ்செழுத்து ஓத வந்து அன்னிக்கும் தேனர் போல் திருநாகேச்சரவரே. அமர்தி நாயனார், ராமதேவர், அருணந்தி சிவம், ஆண்டாள் நாச்சியார், குமாரதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திரு கஞ்சனூர், நாலூர், திரு தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனைவடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. அடிவுள்க வெங்கழல்கள் ஆர்ப்ப பேர்ந்து கோரணலேந்தி கொடிபுல்கு மின்சாயல் உமையோர் பாகம் கூடினீர் பொடிபுல்கு நூல் மார்வர் உரி நூலாளர் தலைச்சங்கை கடிபுல்கு கோயிலே கோயிலாகக் கலந்தீரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூவினமி இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 37. ஐம்புலன் நடல் வேண்டும் விடல் வேண்டும் ஒருங்கு வேண்டிய அனைத்தையும் என்று உம்பரும் பரவும் ஒரு தமிழ் வேதம் உரைத்தலான் ஓரிரு வகையா நம்புறச் சார்வை வெறுத்து அவா அறுத்து ஐம்புலன் ஒழித்து ஒடுங்கி செம்பொருள் காண்பது அறிவு அறியாமை சிதைத்தல் வீடு எனத் திகழ்தருமால். ஏழை குருமினியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நற்குரு வைத்தமை நாடுவோர் நன்கு நூல் கற்கும் மெய்மையர் கள்ளம் அகன்று உயர் சொற்பொருள் உணர்தரத் தூய துறவினால் நிற்கும் நன்னிலை நிறைவருள் தூயனே என ஓதித் துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவுடையந்தோ நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கணித மேதை ராமானுஜம் அவர்களும் யோகாவில் சச்சிதானந்த சுவாமிகள் அவர்களும் பிறந்த இந்த நாளிலே பிறந்த நாள் காணும் வணிகவியல் விஷ்ணுபிரியா, இலக்கியவியல் பான்பாரதியின் அண்ணா கணேஷ் பிரபு, மௌனிகாவின் அண்ணா மாணிக்கம் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மாமரே முனிவர் வாழ்க, மரகத வல்லியோடும் பாமழி புலைவர் போற்றும் வட்டி நாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முழுதும் வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவானப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும், திருநெல்லிக்கா தென்கெளி தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில், மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்கூட்டம், பல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று அமெரிக்க சச்சிதானந்த சுவாமிகளுடைய பிறந்தநாள் நிகழ்வு ஆர்எஸ்புரத்தில் நடைபெறுகின்றது. அதிலும் சிரவையாதீனம் முருகபுத்தர்கள் பேரவையின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் மலர்காவடி இந்த ஆண்டு அன்னூர் சாலையூர் முருகப்பெருமான் திருக்கோயிலில் நடைபெறுகின்றது. அதிலும் நம்முடைய பேரூர் ஆதீனம் முத்தமிழ் அரங்கத்திலே பேரூர் தமிழ் மன்றத்தினுடைய விழா நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.